ஸ்ரீ கணேச சரணம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். நம்பிக்கை வைப்போம் அவர் மீது, நம்பிக்கை வைப்போம் அவர் மீது, அந்த நாயகனின் கருணைக்கிணை ஏது, அந்த நாயகனின் கருணைக்கிணை ஏது. தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். நம்பிக்கை வைப்போம் அவர் மீது, அந்த நாயகனின் கருணைக்கிணை ஏது, நாயகனின் கருணைக்கிணை ஏது. தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம், தூய வெண்ணீருதனை அணிவோம். கும்பிடுவோர்க்கு குவிந்திடும் யோகம், கும்பிடுவோர்க்கு குவிந்திடும் யோகம். கூடிடும் அவரால் நமக்கு உற்சாகம், கூடிடும் அவரால் நமக்கு உற்சாகம். கும்பிடுவோர்க்கு குவிந்திடும் யோகம், கூடிடும் அவரால் நமக்கு உற்சாகம். தெம்பினை அவரால் அடைந்திடும் தேகம், தெம்பினை அவரால் அடையும் நம் தேகம். அவர்க்கு தேன்பால் பன்னீரால் செய்வோம் அபிஷேகம், அவர்க்கு தேன்பால் பன்னீரால் செய்வோம் அபிஷேகம். கும்பிடுவோர்க்கு குவிந்திடும் யோகம், கூடிடும் அவரால் நமக்கு உற்சாகம். தெம்பினை அடையும் அவரால் நம் தேகம். அவர்க்கு தேன் பால் பன்னீரால் செய்வோம் அபிஷேகம், தேன் பால் பன்னீரால் செய்வோம் அபிஷேகம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெண்ணீருதனை அணிவோம். நம்பிக்கை வைப்போம் அவர் மீது, அந்த நாயகனின் கருணைக்கிணை ஏது, அந்த நாயகனின் கருணைக்கிணை ஏது.
தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், தூய வெந்நீருதனை அணிவோம், தூய வெந்நீருதனை அணிவோம். கும்பநீரை நமக்கு தெளிப்பார், குங்குமம் தந்து குதூகலிப்பார். கும்ப நீரை நமக்கு தெளிப்பார், குங்குமம் தந்து குதூகலிப்பார். வம்பு வழக்கை தடுத்து கழிப்பார், வம்பு வழக்கை தடுத்து கழிப்பார். நம் வாழ்விலே வளமாக கொளிப்பார், நம் வாழ்விலே வளமாக கொளிப்பார். கும்ப நீரை நமக்கு தெளிப்பார், குங்குமம் தந்து குதூகலிப்பார். வம்பு வழக்கை தடுத்து கழிப்பார், நம் வாழ்விலே வளமாக கொளிப்பார், நம் வாழ்விலே வளமாக கொளிப்பார். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், தூய வெந்நீருதனை அணிவோம். தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெந்நீருதனை அணிவோம். நம்பிக்கை வைப்போம் அவர் மீது, நம்பிக்கை வைப்போம் அவர் மீது. அந்த நாயகனின் கருணைக்கிணையேது, நாயகனின் கருணைக்கிணையேது. தும்பிக்கை ஆண்டவனை பணிவோம், அவர் தூய வெந்நீருதனை அணிவோம்.